This video sponsored by BuyMote E-Shopping. நம்ம நிறையா ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணியிருப்போம். அதில் ஈமோட்டில் ஆன்லைன் ஷாப் பண்ணி பாருங்கள். பொருள்கள் எல்லா பொருளுமே இருக்குது, நல்ல விலை குறைவாக இருக்குது, தரமான பொருளாக கிடைக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வணக்கம் friends, welcome to V V M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு அரை முறி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. நம்ம இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். கொஞ்சம் திரு திருன்னு இருக்காத அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். சின்ன வெங்காயம் சேர்க்குறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. இந்த அளவுக்கு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னா மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கிடுவோம். முதல்ல நாலு டீஸ்பூன் மல்லித்தூள், நாலு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த தேங்காவுக்கும் இந்த மல்லித்தூளுக்கும் சுவையாக இருக்கும். கூட மூணு டீஸ்பூன் வத்தல் தூள். வத்தல் தூள் வந்து மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். நானே காஷ்மீரி மிளகாயும் வத்தலும் சேர்த்து அரைச்ச தூள் சேர்த்துருக்கேன். இது அவ்வளோ காரம் இருக்காது. உங்களுக்கு காரம் தேவைன்னா அதுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கிறேன், அதையும் நம்ம அதோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். தக்காளி பழத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு பிசைஞ்சு விடுறோமோ குழம்பு சுவையாக இருக்குங்க. மிளகாவும் நல்லா குழம்போட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கையை வச்சே பிசைஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் அந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். நம்ம இப்போ அடுத்தால தாளிப்பு பண்ணி வெங்காயம்லாம் வதக்கிட்டு திரும்ப நம்ம அது அந்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, இது கூட கடுகு ஃபஸ்ட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தது என்ன சே சேர்க்கணுமோ அந்த பொருளை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நம்ம ஏற்கனவே நம்ம தேங்காய் கூட கொண்டு அரைச்சிருக்கோம், அதனால இதில் கம்மியாக சேர்த்தாலே போதும். ஒரு ஐம்பது கிராம் போல் சின்ன வெங்காயம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு தக்காளி பழம். ஏன்னா நம்ம கரைசல் ரெடி பண்ணும்போது தக்காளி பழம் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு தக்காளி பழம், மொத்தமாக ரெண்டு தக்காளி பழம் தான். இது கொஞ்சம் வதக்குறதுக்காக நல்ல தக்காளி பழம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்க அந்த கரைசலை இது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு குழம்பு கொதிச்சு காயணும். குழம்பு வந்து நல்லா காஞ்சி வந்தால் தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா காஞ்சி சைடில் எண்ணெய் அப்படியே நிற்கிது. இது வந்து எண்ணெய் அந்த இதை வந்து அப்படியே நம்ம ஓரத்தில் நல்லா எடுத்து விடணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு புளிப்பு காரம் எல்லாமே இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. மீன் போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லது. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அப்போ தான் அந்த புளிப்பு காரெல்லாம் தூக்கி கொடுக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு காஞ்சதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சாலை மீன் எடுத்துருக்கிறேன். சாலை மீன் வந்து குழம்புக்கு அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் வேற எந்த மீன் சேர்த்தாலும் சரி, விலை குறைவான மீனும் இதுதான், டேஸ்டியான மீனும் இதுதான், ரொம்ப சத்தான மீனும் இதுதான். நீங்கள் மீன் குழம்பு வைக்கணும்னா சாலை மீன் வாங்கி குழம்பு வைங்க. பொரிக்கிறதுக்கு நீங்கள் வேற எந்த மீன்னாலும் வாங்கிக்கலாம்.
இப்போ மீன் குழம்புக்கு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம், இது நல்ல மணமாக இருக்கும். பச்சை கருவேப்பிலை லைட்டாக பிச்சு போட்டுக்கோங்க. மீன் வந்து குழம்பு வந்து நம்ம ஆஃப் பண்ணுற டைமில் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு அருமையான வாசமாக இருக்கும். பச்சை கருவேப்பிலை தாங்க இதுக்கு மெயின் டிஷ் வந்து பச்சை கருவேப்பிலை தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு சைடில் நல்லா வந்துருச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீனும் நல்லா வெந்துருச்சு. அதிகமாக கரண்டி விட்டு கிளறாதீங்க, மீன் வந்து பிஞ்சு பிஞ்சு வந்துடும். மீன் குழம்பு தயாராகிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். சுவையான அருமையான கிராமத்து மீன் குழம்பு. இதை சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எல்லாருக்குமே பிடிக்கும் உங்க வீட்டில். இதே மாதிரி நாக்கு சொட்ட சொட்ட சாப்பிடுவீங்க. எல்லாருக்கும் சுட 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 பரிமாறுங்க. ரொம்ப அருமையான மீன் குழம்பு ரெடி. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா V V M சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவையான அருமையான மீன் குழம்பு ரெடி. Thank you.